இந்த வீடியோவில் japan டோக்கியோவில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்க போது கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா காய்கறி பழங்களோட விலைகளும் ஷூட் பண்ணியிருக்கோம். ஜாப்பனீஸ் எண்ணில் இருக்கும். அதை நீங்கள் இந்தியன் கரன்சிக்கு கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு rate one Japanese yen equal to fifty seven paisa Indian rupee. Calculate பண்ணி பார்த்துக்கோங்க. உலகத்திலே Japan one of the costliest country. Most populated சிட்டியும் டோக்கியோ தான். அங்கே லாங் ஸ்டேல இருக்கவங்க ஹோட்டலை நம்பிட்டு இருந்தால் வாங்குற சம்பளம்லாம் ஹோட்டலுக்கே சரியாயிடும். ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லி. ஜப்பானில் மட்டும் இந்தியன்ஸ் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் இருக்கிறதா புள்ளி விவரம் சொல்லுது. இவங்க பெரும்பாலானவங்க செல்ஃப் குக்கிங் தான் பண்ணுவாங்க. ஹோட்டலை நம்பிட்டு இருந்தால் அவங்க வாங்குற சம்பளமே அதுக்கு சரியாக போயிடும். காய்கறி, பழங்கள், ப்ரொவிஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே விலை கம்மி தான். மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு தான் இங்கே விலை அதிகம். நீங்கள் இங்கே கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியன் ருப்பிக்கும் ஜாப்பனீஸ்க்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. ஆனால் இங்கே குவாலிட்டி ரொம்ப தரமாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே ஃபுட் கிரேட் பேக்கிங்கில் தான் இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே இம்போர்ட் பண்ணுற வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோட விலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பச்சை கீரைகள்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே உள்ளவங்க சீசனல் ஃப்ரூட்ஸ் அண்ட் சீசனல் வெஜிடபிள்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. முள்ளங்கி இதெல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்க முடிஞ்சது. அதிகமாக நான்வெஜ் எடுத்துக்கிட்டாலும் வெஜிடபிள்ஸும் அதிகமாக சாப்பிட்றாங்க ஜாப்பனீஸ். காய்கறிகளை வாங்கி அங்கேயே சமைச்சு சாப்பிட்றதுனால ஏழ்நூறு பர்சன்டேஜ் வரைக்கும் மணி சேவ் பண்ணுறதா ஒரு சில இந்தியன் சொன்னாங்க. ரொம்பவே வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. நாம் மறந்து போன காய்கறிகள் கூட இங்கே நிறைய பார்க்க முடிஞ்சது. ஹாப்பி அவர் சேலும் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கு நம்ம ஊர் வேல்யூக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய். சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் பெருசாகவும் இருக்குது. ஃப்ரூட்ஸும் அதிகமாக சேர்த்துக்கிறாங்க. One seventy rupees per K G. மூணு பனானா நூற்றி பதினஞ்சு ரூபா, நூற்றி இருபது ரூபா கிட்ட வருது. உலகத்திலே பனானா இந்தியாவில் தாங்க சீப்பு. வேறு எந்த கண்ட்ரிலையுமே இவ்வளோ சீப்பான விலையில வாங்க முடியாது. மூணு Morris banana eighty rupees. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.